ஒரு அழகான கிராமம். ஒரு விவசாயி காலை நேரத்தில் தனது வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். அவனது கையில் ஒரு மூட்டையில் விதைகள். விதைகளை எடுத்துக்கொண்டு நடந்தபோது ஒரு சிறிய விதை அவன் கையிலிருந்து தவறி பாதையின் ஓரத்தில் விழுந்தது. விவசாயி அதை பார்த்தான். சிரித்துவிட்டு, இது எங்க வளரப்போகுது என்று நினைத்து அங்கேயே விட்டுவிட்டான். பாதையின் ஓரத்தில் தனியாக கிடந்த அந்த விதை விட்டுவிடவில்லை. மழை அதை பாலூட்டியது. சூரியன் அதற்கு சக்தியளித்தான். நாட்கள் கடந்து அந்தச் சிறிய விதை மண்ணை உடைத்து மேலே வந்தது. ஒரு சிறிய செடியானது. பிறகு மெதுவாக ஒரு கன்றாக மாறியது. ஆண்டுகள் கடந்தபோது அது ஒரு அழகான மரமாகியது. அந்த மரம் பாதையில் செல்லும் மனிதர்களுக்கு நிழலை கொடுத்தது. குழந்தைகள் அதன் கீழ் விளையாடினர். பறவைகள் அதன் கிளைகளில் வீடு கட்டின. ஒரு நாள் அதே விவசாயி அந்த பாதையில் வந்தான். அவன் கண்கள் பெரிதாகின. நான் ஒதுக்கிய அந்த விதை இவ்வளவு பெரிய மரமா என்று ஆச்சரியப்பட்டான். அப்போது அருகிலிருந்த ஒரு முதிய பெண் சொன்னாள், ஐ சிறியதுனாலும் வாய்ப்பு கிடைத்தாலே பெரியவங்க ஆகிடுவான். விவசாயி அமைதியாக தலையசைத்தான். சிறிய ஆரம்பங்களே பெரிய வெற்றிகளுக்கு வழி. ஒரு விதை கூட வளரத் தெரிந்தால் நாம் நிச்சயமாக வளரலாம்.